ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த 2025ஆம் ஆண்டு முதல் காணொலி இது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம குரு வக்ர நிவர்த்தி எல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த மாசி மாதத்துல இந்த பிப்ரவரி 14ஆம் தேதியில 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 14ஆம் தேதி வரை உண்டான இந்த மாசி மாதத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த மாசி மாதத்துக்கு உண்டான முக்கிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி வருது. அதாவது மாசி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு என்னன்னா, நம்ம பொதுவா வந்து வாக்கினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு என்னெல்லாம் நம்மளுடைய பேச்சு மூலமா என்னெல்லாம் கர்மாவை நம்ம சேர்த்துட்டு இருக்கோமோ அந்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு அந்த மௌனி அமாவாசை அன்னைக்கு மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்ததாக மாசி மகம் மார்ச் மாதம் 12ஆம் தேதி வருது. இந்த தடவை மாசத்துல பின்னாடி போயிடுத்து, மாசி 28ஆம் தேதிக்கு போயிடுத்து. ஸோ அன்னைக்கு மாசி மகம். அடுத்தது ஹோலி பண்டிகையானது 13/3/2025 மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு தான் ஹோலி பண்டிகை. அதே போல காரடையான் நோன்பு, நம்ம சாவித்திரி விரதம்னு சொல்றோம் இல்லையா, அந்த காரடையான் நோன்பானது அந்த மாசி முடிந்து பங்குனி பிறக்கிற அந்த வேளையில அதை நம்ம வந்து அந்த விரதம் நோன்பு நோற்பது வழக்கம். அது 14/3/2025 மாலை 5லிருந்து 6 மணி அந்த நேரத்துக்குள்ள காரடையான் நோன்பு இருக்கிறவங்க விரதம் இருந்து சரடு கட்டிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம அதற்குண்டான பதிவுகள் எல்லாம் பின்னாடி பார்க்கலாம். இப்போ இந்த மாசி மாதத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் உண்டான ராசி பலன் என்ன, கிரகங்களுடைய நகர்வானது என்ன நல்லது, என்ன பண்ண போறது நமக்கு அப்படின்னு விரிவா பார்க்கலாம். ஸ்ரீ குருபியோ நமஹ. இப்பொழுது மாசி மாதத்திற்கு உண்டான கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு உண்டான ராசி பலனை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த மாசி மாதத்துல கோல்சார கிரகங்கள் எப்படி அமைந்திருக்குன்னு பார்த்தா, உங்களுடைய லக்னத்திற்கு 3ஆம் இடத்துல கேது பகவான், 8ஆம் இடத்தில் சூரியன் புதன் சனி, 9ஆம் இடத்தில் ராகுவும் சுக்கிரனும், 11ஆம் இடத்தில் குரு, 12இல் செவ்வாய் பகவான் வக்ரமாக இருக்கிறார். இதுதான் கிரகத்தினுடைய அமைப்பு. இப்போ இந்த கடக ராசி லக்னத்திற்கு ஒரு 5 வருடங்களாக ரொம்ப ஒரு போராட்டமான காலமாகத்தான் இருந்திருக்கு. ஏன்னா சனி பகவான் வந்து 7ஆம் இடத்துல இருந்ததும் சரி, இப்போது அஷ்டம சனியாக 8ஆம் இடத்தில் இருப்பதும் சரி, ரொம்ப நிறைய போராட்டங்களை கொடுத்திருக்கு. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில வந்து மன முறிவை கொடுத்திருக்கு. டிவோர்ஸ், நிறைய பேருக்கு டிவோர்ஸை நோக்கி போயின்னு இருக்கு. அது ஒரு முடிவே எட்டாமல் அந்த பிரச்சனை நீண்டு கொண்டே இருக்கிறது அப்படின்னு வேணா சொல்லலாம். இன்னும் சில பேருக்கு என்னன்னா, குடும்ப லைஃப்ல தான் இருக்கும், ஆனா கருத்து வேறுபாடுகள் ரொம்ப மோசமா இருக்கு, எப்படி இதுல புலான் பண்ணிட்டு இருக்கிறதுனே தெரியலங்கிற லெவலுக்கு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து தெரியாம ஒரு தொழிலை ஆரம்பிச்சுட்டு அதுல போய் நிறைய முதலீடையும் போட்டு அதுல நஷ்டமாயிட்டு நஷ்ட கணக்கை எழுதிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ கடகராசி லக்னக்காரர்களுக்கு வந்து எப்ப விமோச்சனம் அப்படின்னு கேட்டா, சனி பகவானுடைய பெயர்ச்சி 9ஆம் இடத்திற்கு போகும்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து ஓரளவு நீங்கள் விடுபட முடியும்.
நிறைய பேருக்கு வந்து ஒரு சொத்துக்காக முதலீடு பண்ணிட்டு அது என்ன பண்ணனே தெரியாம அதை வந்து டிஸ்போஸும் பண்ண முடியல, அதுல போட்ட பணத்தை திருப்பி வாங்கவும் முடியலங்கிற லெவலுக்கு நிறைய சிக்கல்கள்ல இருக்காங்க. சரி, இப்போ இந்த வரப்போற அந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியாவது நமக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னா நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு, கடக லக்னக்காரர்களுக்கு நல்லது ஒரு விடிவு காலம் காத்திருக்கிறது. இந்த மாசத்தோட பலன் எப்படி இருக்குன்னு இப்ப பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு 3ஆம் இடத்துல வந்து கேது உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லியிருக்கோம். ஓகே, ஃபர்ஸ்ட் சூரியன் வந்து 8ல இருக்கார். அது எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு தனகாரகன் யாருன்னா சூரியன் தான் உங்களுக்கு. இப்போ தனம், குடும்பம், வாக்குஸ்தானம் எல்லாமே சூரியன். அவர் போய் 8ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னு கேட்டா, முதல்ல கண்ணுல நிறைய பேருக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கு. சர்ஜரி பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூடிய சீக்கிரமா ஒரு நல்ல நாள் இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்த மாசத்துக்கு சர்ஜரி பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து இது என்ன சொல்றோம்னா நம்ம அஷ்டம சனின்னு சொல்றோம் இல்லையா, அது என்ன பண்ணும்னா ஹெல்த்ல வந்து சின்ன சின்னதா சிம்டம்ஸை காமிச்சதை இக்னோர் பண்ணிருக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போ வந்து நிறைய பேருக்கு இப்ப சர்ஜரியே ஆயிருக்கும். நிறைய பேர் நிச்சயமா இப்ப டுவர்ட் சர்ஜரியே போயிருக்கும் உங்களுக்கு. அதுல ரொம்ப ரொம்ப நீங்க கவனமா இருக்கணும். அடுத்தது உங்களுடைய பணம் வந்து யாருக்கிட்டையாவது கொடுத்து நீங்க முதலீடு பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து இப்ப முதலீடு போடுறதா இருந்தா தயவு செஞ்சு போட வேண்டாம். ஆல்ரெடி போட்டிருந்தீங்கன்னா அந்த பணத்தை நீங்க மறந்துடணுங்கிற நிலைமை தான் இப்ப இருக்கு உங்களுக்கு. அதனால இப்ப அந்த விஷயங்கள்ல எல்லாம் கொஞ்சம் நீங்க மேக்சிமம் ஏதாவது ரிட்டர்ன்ஸ் வர வேண்டி இருந்ததுன்னா அதுக்கு இப்பவே முயற்சி பண்ணி எல்லாத்தையும் வாங்குறதுக்கு வழியை பாருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. அடுத்து செவ்வாய் வந்து 12ல போய் உட்கார்ந்துருக்காரு. இது எப்படின்னு பார்த்தா செவ்வாய் உங்களுக்கு 5க்கும் 10க்கும் முடியாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தொழில போய் நான் அதெல்லாம் போடுறேன், என்னுடைய தாத்தா வழியில பண்ணிட்டு இருக்கிற தொழிலை பரம்பரை தொழிலை எடுத்து பண்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே இது வந்து ரொம்ப ஒரு சுமாரான காலகட்டமாக தான் இது இருந்திருக்கிறது. அதனால போட்ட முதல்ல எடுக்கிறது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருந்திருக்கு. அதுலயும் வந்து நிறைய பேருக்கு வந்து வேலை செய்யற வேலையாட்கள் மூலமாக இருக்கிற பிரச்சனை இதெல்லாம் சரி கட்டுறதுக்கே வந்து டைம் சரியா இருந்திருக்கும். அதனால அது வந்து ரொம்ப கவனத்துடன் கையாளக்கூடிய ஒரு காலகட்டம் தான். கண் சம்பந்தமான தொந்தரவுகள் நிறைய நிறைய பேருக்கு கண்ணுல வந்து அந்த ப்ரெஷர் இருக்கும் இல்லையா, அதுல ஒரு வேரியேஷன் இருக்கு அப்படிங்கறதுனாலயே உங்களுடைய ஐ சர்ஜரி தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால அந்த கண் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு இப்போ ஒரு மருத்துவரை கலந்து ஆலோசனை பண்ணிருக்கீங்க அப்படின்னா வேற யார்கிட்டயாவது செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு நீங்க அதை பத்தி முடிவு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கிய குறைபாடுகளை இந்த மாதம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. சூரியன் வந்து 8ஆம் இடத்துல உட்கார்ந்து தன் வீட்டை தானே பார்த்தாலும் தனபாகமும் உங்களுக்கு கெட்டு போறது. ஏன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதியின் கலத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து அவருடைய சம சப்தம பார்வை 7ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்ப அதுலயும் வந்து அவர் சில சிக்கல்களை உங்களுக்கு கொடுக்கதான் கொடுப்பார். அடுத்தது சுக்கிரன் எங்க உட்கார்ந்துருக்காருன்னா ஆறுதல் தரக்கூடிய வகையில 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. 9ஆம் இடத்துல போய் சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அது ஓகே. ஏன்னு கேட்டா உங்களுடைய சுகஸ்தானம், உங்களுடைய திருப்திஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 4க்கும் 11க்கும் உண்டான சுக்கிர பகவான் போய் 9ல உட்கார்ந்துருக்காரு. ஆனா சுக்கிரன் பொதுவாகவே உங்களுடைய ராசி லக்னத்திற்கு அவர் யார் அப்படின்னு கேட்டா அதாவது கடக லக்னத்திற்கு வந்து உங்களுடைய 11ஆம் இடம் அவர் தான் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. அப்போ பாதகத்தை தரக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டா அது வந்து, ஏன்னா இது வந்து சரலக்னம் இல்லையா, அப்ப 11ஆம் இடம் சொல்லக்கூடிய சுக்கிரன் தான் வந்து உங்களுக்கு பாதகாதிபதி. அவர் போய் இப்போ 9ல உட்கார்ந்துருக்காரு. இப்ப என்ன ஆகும்னா ஒரு நல்லதும் பண்ணுவார், ஒரு கெடுதலும் பண்ணுவார். ஏன்னு கேட்டா உச்சம் பெற்று உட்கார்ந்துருக்காரு. அப்போ வீடு வகையிலையோ இல்லாட்டி ரொம்ப ஒரு பன்மடங்கு செலவை கொடுப்பாரு உங்களுக்கு. அதுக்கு இந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட்ங்கிறதே ரொம்ப பில்டப் ஆகி போயின்னு இருக்கும். அதே போல உங்களுடைய ஆடம்பரத்துக்காகவும் உங்களுடைய ரொம்ப ஒரு சொகுசான விஷயங்களுக்காகவும் வந்து நீங்க நிறைய செலவு பண்ணுவீங்க. உடன் பிறந்த சகோதரிகள் இருக்காங்க, அத்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் மனைவிக்காக நிறைய செலவு பண்ற மாதிரி இருக்கும். அவங்களுடைய சந்தோஷங்களுக்காக இதை நீங்க பண்ற மாதிரி இருக்கும். அதே போல தகப்பனார் வகையில வந்து அதாவது உங்களுக்கு தன லாபங்கள் இருக்கு, நல்ல சந்தோஷமா செலவு பண்ணிக்கிறீங்க அப்படின்னாலுமே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்னால மனப்பிரிவு உண்டாக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஒரு நாள் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா எல்லாம் பண்ணி ஜாலியா இருப்பீங்க. அடுத்து பார்த்தா ஏதாவது அந்த சந்தோஷம் முச்சுன்னு போற மாதிரி ஒரு சின்ன விஷயம் எதையாவது ஒண்ணு நடக்கும். இந்த மாதிரியான ஒரு இப்படி அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட தான் இருக்கும். அது அப்பாவோட ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதாவது ரொம்ப சந்தோஷமா இருக்கிற நேரத்துல அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்காகவே வந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு வார்த்தையினால ஒரு கலகம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம். இப்ப குரு வந்து உங்களுக்கு கடக லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. இப்ப என்ன பண்ணுவாருன்னா விருப்பமே இல்லாம உங்களுக்கு ஒரு இடமாற்றத்தை கொடுப்பார். எனக்கு இந்த இடத்துக்கு போறதுக்கு இஷ்டமே இல்லை, ஆனா அதுல வந்து எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் இருக்கு, சோ நான் அதை போலாமா வேண்டாமா, அந்த மாதிரியான யோஜனைகள் நிறைய மனசுல வரும் உங்களுக்கு. அதனால எந்த ஒரு வாய்ப்பா இருந்தாலும் அது வந்து உங்களுடைய அந்த நேரத்துக்கு வந்து அது பிரயோஜனப்படக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறப்போ அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நல்ல தன லாபங்கள் கிடைக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தை போய் குரு உட்கார்ந்துருக்கும் போது அவர் வந்து உங்களுக்கு 6க்கும் 9க்கும் உண்டானவர். அப்ப என்ன ஆகும், லாபங்கள் நன்னாவே கிடைக்கும். பரிவர்த்தனா யோகம் வேற இங்க வேலை செய்யும். அப்ப என்ன ஆகும்னா வேலை செய்யற இடத்துல நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அங்க ஏதாவது ஒரு பணம் சம்பளம் கூடுதலா ஆக போறதுன்னு சொல்லிட்டு ஒரு ரிவிஷன் பண்ணுவாங்க உங்களுடைய பே ஸ்கேல. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது அது மனதிற்கு நிறைய ஆறுதல்களான சந்தோஷங்களை கொடுக்கும். அடுத்தது புத பகவான் வந்து 8ஆம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நான் வந்து அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறதுக்கு அதுக்கெல்லாம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போல புத்திரர்கள் மூலமாகவும் மனசுல நிறைய சந்தோஷங்கள் இருக்கும். அவங்க வந்து அகாடமிக்ல நல்லா ஸ்கோர் பண்ணாங்க, அவங்க வேலை செய்யற இடத்துல அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு ஏதோ ஒரு ப்ரமோட் பண்றாங்க அவங்கள, இல்ல ஒரு நல்ல ஒரு டெசிக்னேஷன் கொடுத்துருக்காங்க, சேலரி பேக்கேஜ் ரிவைஸ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல சுப செய்திகள் அவங்க சம்பந்தமாகவும் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால புத்திரர்கள் வகையில ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஒண்ணு உங்களுக்கு ஆறுதல். நிறைய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால மனதுல சந்தோஷங்களும் நல்ல பெருகிதான் இருக்கும். நல்ல திருப்தியான மாதமாகத்தான் இருக்கு, சின்ன சின்ன விஷயங்களை தவிர. அடுத்தது சனி பகவான் போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற இடம் மட்டும்தான் கொஞ்சம் ஃபோக்கஸ். அதை ரொம்ப சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன். ஏன்னா கடகத்துக்கும் சிம்மத்திற்கும் பலன் சொல்லும் போது எப்ப பாரு சனி பகவானை பிடிச்சுட்டே சொல்ற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா அவர் தான் ஃபுல்லா 2.5 வருஷம் நம்மள அப்படியே ஆட்டி படைச்சுட்டு இருக்காரா அப்படின்னா, குரு எங்க இருக்கார், ராகு கேது எங்க இருக்காருங்கிறதையும் பார்த்தா அது சில பேரை காப்பாத்தி விடுறது, சில பேரை அதுவும் வந்து கொஞ்சம் வதைக்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால சனி பகவான் போய் 8ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது மட்டும்தான் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளக்கூடிய விஷயம். அதனால குடும்ப விஷயமாகட்டும் தொழில் விஷயமாகட்டும் முக்கிய முக்கியமான முடிவுகளை இப்ப எடுக்கவே எடுக்காதீங்க. சனி நகர்ந்து போகட்டும், அந்த பக்கம் போனோன்னா அவருக்கு பய சொல்லிட்டு அதுக்கப்புறமா மாற்றி விட்டுட்டு ஏப்ரல் மாதம் சித்திரை பிறக்கட்டும், புது வருஷத்துல முடிவு பண்றேன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருங்க. அதுவரை மட்டும் கொஞ்சம் கவனத்தோட இதை வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். மற்றபடி கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு இந்த மாசி மாதம் வந்து நல்ல ஆரோக்கியமான விஷயங்களையும் அடுத்தடுத்து கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க நகர்த்துங்க. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that அடுத்தடுத்து போட போற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுடைய இன்பாக்ஸுக்கு வரும். மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.